திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் மக்கள் குறைகளை தீர்க்கும் மாண்புமிகு அமைச்சர் C Ve Ganesan. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் அரங்கூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமினை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் C Ve Ganesan அவர்கள் துவங்கி வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இதில் அரங்கூர் கிராமத்திற்கு செய்த நலத்திட்டங்களை பற்றி எடுத்துரைத்து பேசினார். பின்னர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய வழிகாட்டின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்முடைய அரங்கூர் கிராமத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய இளைஞரை போல் மூளை உணர்த்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பட்டூர் அமுதலிங்கம் அவர்களே, மாவட்ட பிரதிகள் சேகர் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, ஆக்கலூர் சுப்பிரமணியன் அவர்களே, அமுதா ராஜேந்திரன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அரசன் அவர்களே, அவைத்தலைவர் அவர்களே, கிளைச்செயலர் ராஜேந்திரன், பாலுசாமி, டைலர் செல்வராஜ், அரசன், சன்னாசி, அறிவழகன், அருணாச்சலம், புகழேந்தி, ராணி.